அಲ್ಲಿ நீங்க அந்த எஸ்டிடியூடியால கூட ஏதோ அடவென்ஸ் கரெக்ட் அதுக்கு மேல நீங்க ரொம்ப வரக்கு ஏட்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்க ஸ்மால் வர அந்த அதுக்குள்ள அதுக்குள்ள டப்பா ஏன் போடல இது கரெக்ட் அது பை பையா ஏய் சங்கரா இல்ல ಬಿடு ಬಿடு ஏய் இல்ல சங்கரா అలా வேணும் மாட்டானே अनेबलது ஆகுது అలా காக்கலை என்ன ஆகுது இல்லாச்சே வெட்காரு 3 டேஸ் மேல ரிப்போர்ட் பண்ணி சாங்கட்ட இல்ல நிஷ்டம் ஆவே சின்னதல்ல நிஷ்டம் ஆகுது ಒಳಗಡೆ இதாக்குறது ரெண்டு அம்புக்குது மாவு இந்த இடத்துல ಹಲೋ ಸಂತು ನೀನು ಹೇಳಿಲ್ಲ ನನಗೇನು ಈ ನಾವು ಕಾರ್ ಹಚ್ಕೊಂಡು ಹೋಗಬೇಡ ನಾನು ನಾಲ್ಕು ದಿವಸ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂಡಿ ಇದು ಹೆಂಗಿತ್ತು ಅಂತಿರುವಂತಲ್ಲ ಫೋರ್ ಡೇಸ್ ಆದ್ರೂ ಅವ್ರಿಗೆ ನಮಗೆ ಸಿಕ್ಕಿರೋದು ನೋಡು

એય હા હે તો આવગી દે અલ્યા એ શંકર ઇલે પડી પડી એ સુને એ સુને કાયા આબડો રવતો ઓ ઈ તો ઇલે નહી રવતો અડધો વાટ ફરી કાયા આલતું મેલ કત પડતડે આલ કત પડ મેલ કત પડ મેલ કત રે એ ઓય થોસ ઓકે ઇકડે એ ઇલે બં